ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் லட்சாயிமியா என்னுள் பாதி எல்லை கப்பிள்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் லட்சாமியா என்னூர் பாதி எல்லை கப்புள்.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம், ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் இப்போ தான் வந்து லாங் வீடியோ பேச ஆரம்பிச்சிருக்கோம்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடு
லட்சா வந்து சத்யாசுரம் ஒர்க் போனதுலேருந்து ரொம்ப ஒர்க்கு ஒர்க்கு ஒர்க்குன்ட்டு வீடியோ பண்ணுறதுக்கு வர்றதே கிடையாது. நானும் லட்சா இல்லாமல் வீடியோவும் போடுறதில்ல. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோக்குள்ளே தான் போகிறோம். நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
என் காதலே என் காதலே, என்னை என்ன செய்ய போகிறாய்?
வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இன்னைக்கு வந்து நம்ம லட்சா தான் நிறைய பேச போறாரு. ஏன்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வீடியோக்கு வந்திருக்காரு. நிறைய இன்னைக்கு லட்சா மட்டும் தான் பேச போறாரு. என்ன அப்படின்னா கொஸ்டின் ஆன்சர் வீடியோ தான் இது. ஒரு ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான் ரிப்பீட்டடாக எங்ககிட்ட இன்ஸ்டாகிராம் ஆகட்டும் யூடியூப் ஆகட்டும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க.
ஏன் கேட்குறதெல்லாம் ஓகே, எல்லாம் ஓகே.
அந்த வீடியோ தான்,
ரொம்ப நாள் கழிச்சு இப்போ வந்திருக்கோம். ஏன் அதனால் வரல, ஏன் இப்போ வீடியோ பண்ணுறோம், ஏன் வீடியோ எடுக்க போயிட்டுருக்கோம், எதனால் வீடியோ எடுக்கிறோம், இந்த மாதிரி இப்போ அந்த இன்ட்ரோ கொடுத்தாங்கல்ல.
அந்த இன்ட்ரோ தான் இப்போ நான் கொடுத்துட்ருக்கேன்.
சரி கொடுத்துருக்காங்க.
ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இது அப்படியே வீடியோவில் போட்டுருவோம், பரவாயில்லையா? சரி பரவாயில்ல. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து சிவகங்கை போனீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. புதுக்கோட்டையில் கூட நிறைய பேர் பார்த்துட்டு எங்களுக்கு மெசேஜ்லாம் பண்ணாங்க. ரொம்ப எங்களுக்கு ஹாப்பியாக இருந்தது, பரவாயில்ல இந்த அளவுக்காவது நம்ம தெரிஞ்சிருக்கோமே அப்படின்ட்டு. எதுக்காக சிவகங்கை போனோம் அப்படிங்கிறத நம்ம லட்சுமணன் சொல்லுவார். லட்சா சொல்லுங்க லட்சா.
என்ன சொல்கிறது, வேலைக்கு போனேன். ஸோ இங்கே வேணால் பெட்டராக அங்கே போனால் இதோட கொஞ்சம் சேலரி அதிகமாக என்னடா சேலத்தில் இல்லாத சேலரியாக அங்கே கிடைக்க போய். சிவகங்கை மாவட்டம் ஒரு பெரிய மாவட்டம் தாங்க. என்ன வேலை சிவகங்கையிலையும் சொல்லிக்கலாம். என்ன சொல்லலாம்னா வந்தாரே வாழ வைக்குன்னு சொல்லலாம். ஸோ போனோம், வேலைக்கு போனேன், செட் ஆகலை. செட் ஆகலைன்னா சரி ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம போயிருக்கோம் ஊருக்கு. திடீர்னு போய் அங்கே புதிய புது இடம் தான் நமக்கு. பிறந்தவங்க எல்லாமே திருப்பூர் இருந்தோம். சேலத்துல 2 வருஷம் கூட இருந்துட்டேன். திரும்பி போய் அங்கே இருக்கும் போது கொஞ்சம் என்னால் இருக்க முடியல.
ஃபீலிங்ஸ் ஆயிடுச்சு லட்சாவுக்கு.
ஆனால் ஒரு பக்கத்து
அது இல்லாமல் நம்ம போனோன்னா சப்போர்ட் பண்ணுறதுக்குலாம் நமக்கு எல்லாருமே இருக்காங்க. இப்போ ராமண்ணா யோகானி எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. வீடியோ போடலன்னு சொல்லி லட்சா ஒரு நாள் முழுக்க உட்கார வச்சு நல்லா திட்டு திட்டுன்னு திட்டாங்க.
அதை விட என்னென்னா, ஒரு பக்கத்து என்ன, இங்கே இருந்தால் இங்கே மட்டும் தான் இருக்க முடியும். சரி அங்கே போனால் அங்கேயே அக்கா வீட்டிலே இருக்கலாம், அங்கேயே இருக்கலாம், அங்கே போயிட்டு அம்மாவையும் பார்த்துக்கலாம். ஸோ ஒரு அங்கே சென்றாண்டோம்னா அங்கேயும் போய்க்கலாம், இங்கேயும் வந்துக்கலாம்.
எங்களுக்கு கொஞ்சம் பக்கமாக இருக்கும்
அது ஒரு கான்செப்ட் தான் போனோம்.
அப்படின்னு பார்த்தோம். கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம்
ஸோ இப்போ இல்லைனாலும் ஃபியூச்சர்ஸில் எப்படி கண்டிப்பாக நம்ம சிவகங்கை போயிடுவோம்.
போவோம், கண்டிப்பாக நாங்கள் போவோம். சரி போட்டு இன்னும் ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ போட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் ரிட்டர்ன் வந்து நாங்கள் சேலமே வந்துட்டோம். செகண்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, ராமண்ணா யோகானி உங்களுக்கு எப்படி ரிலேஷன் கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி நாங்கள் ஸ்டார்டிங்லேயே போட்டிருப்போம். அவங்க ரிலேஷனா இல்லை வீடியோக்காக போனீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. வீடியோக்காக போனீங்களான்னு கேட்டிருக்காங்களே, சரி ஆன்சர் பண்ணு.
யோகா வந்து எங்கள் அக்கா, ராமே வந்து என் மச்சான்.
சொந்த அக்கா தான் லட்சாவுக்கு வந்து யோகானி வந்து சொந்த அக்கா தான். ராமண்ணா வந்து லட்சாவுக்கு மச்சான், எனக்கு அண்ணா தான். சரிங்களா? நம்ம வந்து ரிலேஷன் தான். நம்ம வந்து வீடியோக்காக பழகுனவங்களோ அப்படிலாம் எதுவும் கிடையாது, புரியுதா?
எல்லாரும் ஒரே ஊருக்காரங்க தான்.
நம்ம வந்து பிளட் ரிலேஷன் தான் அவங்க.
வீடியோக்காக தான் பழகணும் அப்படின்னு நினச்சிருந்தா நாங்கள் போயிருந்த அந்த 4 நாளுமே நாங்கள் வீடியோ எவ்வளோ வீடியோ எடுத்துருக்கலாம். மகி கூட ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் தான் எடுத்து இன்ஸ்டாகிராமில் போட்டிருப்பேன். வீடியோவே எடுக்கல. அவங்களுமே திட்டினாங்க, எவ்வளோ பேர் வந்து வீடியோ எடுத்துகிட்டு போகிறாங்க, நீங்கள் வீடியோ எடுக்க வேண்டியதானே, பொழைக்க தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய திட்டினாங்க. இருந்தாலும் வந்து எங்களுக்கு மனசு வந்து கேட்கல.
வீடியோ எடுக்கிறதே கான்செப்ட் கிடையாது. ஃபங்க்ஷன் போகிறோம் வர இருக்குது. நான் எப்பயுமே சொல்கிறேன், வீடியோ எடுக்கிறது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. ஃபஸ்ட்டு பண்ணுற மாதிரிலாம் இப்போ வீடியோ பண்ண வர மாட்டேங்குது.
எனக்கே வர மாட்டேங்குது லாங் வீடியோ பேசுறதுக்கு. இப்போ தான் ரொம்ப நாள், ஒரு 6 மாதம் 7 மாதம் இருக்கும் லாங் வீடியோ பேசி. ஒரு சில டைம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு வாய்ஸ் ஓவர் வந்து பின்னாடி எடிட் பண்ணும்போது தான் கொடுப்பேன். இப்போ தான் வந்து ரொம்ப ரியலாக லட்சாவை பக்கத்தில் வச்சுட்டு வீடியோ பேசுகிறேன். நிறைய பேர்
இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ வரும், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாலே வீடியோ வரும். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன் வீடியோ போட. கப்புள்ஸாக
நிறைய கப்பிள்ஸாக தான் வீடியோ போடுவோம், ஷார்ட்ஸும் போடுவோம், லாங் வீடியோவும் போடுவோம். மறக்காமல் நம்ம சேனல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க, பழையதுலேருந்து அதாவது ஆரம்பத்துலேருந்து பார்க்குறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. அப்புறம்
thank you for all.
thank you for all. Latcha பழசை வந்து மறக்கலை, எப்பவுமே வீடியோக்கு அப்புறம் thank you for all, thank you for all அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. மறக்காம எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு ஃப்ராங்க் வீடியோ ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அந்த ஃப்ராங்க் வீடியோவோட கண்டிப்பாக வருவோம். என்னடா லட்சா முன்னாடி சொல்லிட்டேன்னு நினைக்காதீங்க, இது ஆல்ரெடி எடுத்த ஒரு ஃப்ராங்க் வீடியோ, அது இன்னும் கொஞ்சம் எடிட் பண்ணி போடணும், அதுக்காக தான் வெயிட்டிங்கு.
இல்லை அந்த வீடியோவில் இல்லை, அந்த வீடியோவில் வேணாம். அது ஏன்னா அது புரியுது, தெரியும் எனக்கு, நான் பார்த்துட்டேன்.
இல்லை பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் அந்த வீடியோ நல்லா வெயிட் பண்ணி பாருங்க. சூப்பராக தரமாக இருக்கும் ஃப்ராங்க் வீடியோ,
சாப்பிடும்போது எங்கள் அக்கா வீட்டில் வீடியோ கூப்பிட்டாங்க.
மறக்காம பாருங்க. Okay, bye.